இந்த பார்வதிக்கு தன்னுடைய உடலில் பாதியை கொடுத்தது அந்த திருவண்ணாமலை. அண்ணாமலையாரை முழுமையாக நாம் ஜோதி ரூபத்தில் பார்க்குறது இன்றைக்கும் நடைமுறையில் உள்ளது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அடுத்த வருஷத்துக்குள்ளே அது உங்களுக்கு நிறைவேற்றப்பட்டு வீடு வேணும், வீடு கொடுப்பாரு. அந்த பூதநாராயணன் அடுத்தாப்புல இரட்டை விநாயகர்கிட்ட முடிக்கணும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாமே கார்த்திகை தீபம் நிறையா கேள்விப்பட்டிருக்கிறீங்க. எல்லாரும் கார்த்திகை, அந்த பெரிய கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் ரொம்ப சிறப்பானது. ஏன்னா உங்களுக்கு அந்த கார்த்திகை அந்த மாதம் அப்படின்னாலே 8வது மாதம். அந்த கார்த்திகை மாதம்னா 8வது மாதம். அந்த 8வது மாதத்தில் நாம் திருவண்ணாமலை தான் அந்த அந்த அக்கினி அதாவது அக்னி ஸ்தலம்னு சொல்லக்கூடியது. பஞ்சபூதங்களில் அக்னி ஸ்தலம்னு சொல்லக்கூடியது திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலையில் ஜோதியாக சிவன் காட்சி கொடுத்தாரு அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ திருவண்ணாமலை புராணத்தில் சிவன் அந்த மலையே சிவனாகவும் அந்த தலை, உடல், கால், பாதம் எல்லாமே நம்ம இப்போயும் நம்ம அந்த பஞ்சலிங்கம்ங்கிற இடத்துலேருந்து நம்ம அந்த மலையை பார்த்தோம்னு சொன்னால் சிவன் படுத்த நிலையில் இருக்கிறத நம்ம கண்ணார பார்க்க முடியும். அப்படிப்பட்ட இந்த திருவண்ணாமலையில் ரொம்ப சிறப்பான பலன்கள்லாம் நிறைய இருக்குது. என்னென்னா, அடிமுடி அறியாத அந்த சூழ்நிலைக்கு, அதாவது பிரம்மாவும் விஷ்ணுவும் தான் தான் அப்படிங்கிற ஒரு நிலையில் யார் பெரியவங்கங்கிறத நிரூபிக்கிறதுக்காக சிவன் அடிமுடி அறியாத அளவுக்கு தன்னை உயர்த்திக்கிட்டே போகிறாரு. அப்போ மேல் நோக்கி பிரம்மாவும் கீழ் நோக்கி விஷ்ணுவும் கீழ் நோக்கி வராகராக விஷ்ணுவும் அன்னப்பறவையாக பிரம்மாவும் மேல் நோக்கி போயிட்டுருக்குறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது கடைசி வரைக்குமே அடிமுடி காண முடியலை. அந்த நேரத்தில் நேர் அண்ணாமலை அப்படிங்கிற இடத்துல அந்த அடிமுடி காணாத ஒரு நிலையை உருவாக்குனார் அப்படிங்கிறது அந்த ஸ்தல புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்பையும் அந்த நேர் அண்ணாமலை, இந்த அண்ணாமலையினுடைய அந்த சிறப்பை அங்கே இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதே போல் இந்த பார்வதிக்கு தன்னுடைய உடலில் பாதியை கொடுத்தது அந்த திருவண்ணாமலை. தன்னுடைய பாதி உடம்பை சரிபாதியாக பகிர்ந்து கொடுத்தார். இடது பக்கத்தில் நீ இருந்து கொள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இடது பாகத்தை அம்பாளுக்காக கொடுத்தார். அப்போ சிவசக்தி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இடம் ஒன்றது திருவண்ணாமலை. அதே போல் கார்த்திகை அன்றைக்கு அந்த திருக்கார்த்திகை வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தன்னைக்கு மலை மேலே அந்த சிவனை வந்து அக்னியாக பார்க்குற அந்த விதமாக ஒரு கொப்பரையில் வந்து நெய்யை வந்து திரி மேலே கொட்டி அன்றைக்கு வந்து காலையில் பரணி தீபமாகவும் மாலையில் வந்து திருக்கார்த்திகை தீபமாகவும் மகா தீபமாக ஏற்றிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் வரையிலையும் அந்த கொப்பரையில் இருக்கிற நெய் வந்து தொடர்ந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த கார்த்திகை அன்னைக்கு நாம் மாலை 6 மணிக்கு சரியாக அங்கே வந்து கோயிலில் வந்து தீபம் காட்டுவாங்க. அந்த தீபம் காட்டினதை பார்த்துட்டு அங்கே மலை உச்சியில் இருக்கிற அந்த கொப்பரையில் இருக்கிற தீபத்தை வந்து அவங்க ஏற்றுவாங்க. அது வந்து அண்ணாமலையாரை வந்து முழுமையாக நாம் வந்து ஜோதி ரூபத்தில் பார்க்குறது இன்றைக்கும் நடைமுறையில் உள்ளது. இப்போ வந்து எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் சரி, இடி இடித்தாலும் சரி, என்ன சீதோஷண நிலை இருந்தாலும் அவ்வளோ மழையிலையும் அந்த தீபம் வந்து ஜோதியாக இன்றைக்கும் கண்கூடாக பார்க்க முடியும். அதே போல் அன்றைக்கு வந்து வானில் வந்து ஒரு பக்கத்தில் சூரியன் மறைகிறதும் இன்னொரு பக்கத்தில் சந்திரன் உதிக்கிறதையும் ஒரே நேரத்தில் நம்ம அந்த கார்த்திகை அன்னைக்கு பார்க்க முடியும். அப்போ ஒரு சில நாள் வந்து பௌர்ணமி முன்னாடி வரும், ஒரு சில நாள் பின்னாடி வரும். அன்றைக்கும் அதே மாதிரி கொஞ்சம் பௌர்ணமியோடு சேர்ந்து கார்த்திகை இந்த மட்டம் வர்றதுனால ரொம்ப சிறப்பான கார்த்திகை இந்த தீபம் வந்து ரொம்ப பலன் கொடுக்கக்கூடியது. அதனால் நம்ம அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு நாம் திருவண்ணாமலைக்கு அவசியமாக போய் திருவண்ணாமலையில் அந்த ஜோதி ஸ்வரூபமான அந்த அக்னி ஸ்வரூபமான அந்த சிவனை வந்து நம்ம அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரரை உண்ணாமலை சமேதார இருக்கக்கூடியவரை வந்து நாம் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல போய் சிவனை வந்து ஜோதி ஸ்வரூபமாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான வளமும் நலமும் செல்வமும் அருள் கடாட்சியமும் ஆயுள் ஆரோக்கியமும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அடுத்த வருஷத்துக்குள்ளே அது உங்களுக்கு நிறைவேற்றப்பட்டு வீடு வேணும் வீடு கொடுப்பாரு, நான் தொழிலில் விருத்தி ஆகணும் நல்ல விருத்தியை கொடுப்பாரு, குழந்தை பாக்கியம் வேணும் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. இது மாதிரி நாம் என்ன தேவைகளை நாம் அந்த கார்த்திகை தீபத்தை பார்த்துட்டு வேண்டுறோமோ அடுத்த வருஷத்தில் வரக்கூடிய கார்த்திகை வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடத்தி கொடுப்பார். இது இன்றைக்கும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி வரக்கூடிய அந்த அஷ்டலிங்கங்களையும் தரிசனம் பண்ணும்போது அடி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திரலிங்கம், சூரியலிங்கம், இந்த மாதிரி தனித்தனியாக அந்த 8 அஷ்டலிங்கங்கள் இல்லாமல் அதை சுற்றி நிறைய லிங்கங்கள் வந்து இருக்குது. அதே போல் நிறைய ஜீவசமாதிகள் அடைஞ்ச சித்தர்களுடைய ஜீவசமாதிகள் அந்த பகுதியில் எல்லா பக்கத்துலேயுமே இருக்குது. இதில் வந்து முக்கியமாக ஈசான லிங்கத்தில் வந்து அம்மணி அம்மன் அப்படின்னு சொல்லி இந்த கிரிவலத்துக்கு முக்கியமான காரணமாக இருந்த அம்மா வந்து ஜீவசமாதி வந்து ஈசான லிங்கத்துக்கு எதிர்த்தாப்பில் இருக்குது.
இது மாதிரி அந்த ஜீவசமாதி இருக்கிற அந்த இடத்துல உள்ளே போய் தெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு, அந்த சித்தர்களையும் வழிபாடு பண்ணிவிட்டு, நம்ம கிரிவலம் போயிட்டு அந்த ஜோதியை பார்த்துட்டு, அதுக்குள்ளே இருக்கிற அருணாச்சலேஸ்வரரையும் தரிசனம் பண்ணிவிட்டு, அம்மாள் உண்ணாமலை அம்பையரையும் தரிசனம் பண்ணிட்டு வரும்போது ரொம்ப சிறப்பான நற்பலன்கள். எப்பயுமே எல்லாரும் அந்த ராஜகோபுரத்தை வந்து அந்த நல்லா அண்ணாந்து மேல் நோக்கி பார்த்துட்டு கிரிவலத்தை ஆரம்பிக்கணும். முடிக்கும் பொழுது அந்த பூதத்தாழ்வார்னு சொல்லக்கூடிய அந்த பூதநாராயணர்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு, அந்த பூதநாராயணன் அடுத்தாப்புல இரட்டை விநாயகர்கிட்ட வந்து முடிக்கணும். இது வந்து அந்த கிரிவலத்தில் உள்ள மகிமை. இது ரமண மகரிஷி வந்து இந்த கிரிவலத்தை வந்து ரொம்ப சிறப்பாக அவர் காலத்தில் வந்து இதை வந்து பண்ணி கொடுத்ததுனால இன்றைக்கு வரைக்கும் அந்த கிரிவலம் வந்து ஒவ்வொரு பௌர்ணமியும் தவறாமல் நடக்குது. இந்த கார்த்திகை மட்டும் இந்த பௌர்ணமி முன்னும் பின்னும் வர்ற காலங்களில் அந்த கார்த்திகைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அன்னைக்கு அந்த அக்கினி தீபங்கள், அந்த அக்கினி சொரூபமாக இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றுறாங்க. அதனால் திருவண்ணாமலைக்கு போக முடியாதவங்க உங்கள் வீட்டில் மொட்டை மாடியில் மேல் எது உச்சியோ அந்த இடத்துல ஒரு கார்த்திகை சிட்டியில் நிறைய நெய்யவோ நல்ல நெய்யோ ஊற்றி தீபத்தை திருவண்ணாமலை எந்த பக்கம் திசையாக இருந்தாலும் பரவாயில்ல, திருவண்ணாமலை இருக்க திசையை பார்த்து அந்த அக்னியை ஏற்றுனீங்கன்னா திருவண்ணாமலைக்கு ஜோதியை பார்த்த அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அவசியம் இந்த திருவண்ணாமலை ஜோதியை தவறாமல் நீங்கள் கடைப்பிடித்து வளமாக இருங்க, நலமாக இருங்க. நன்றி, வணக்கம்.